தொழுகை பயன்களை பார்ப்போம் வாருங்கள். ஃபஜ்ர் தொழுதால் ரிசிக் பெருகும், மலக்குகள் சாட்சி சொல்வார்கள். லுஹர் தொழுதால் இரவு வரை பாதுகாப்பு கிடைக்கும், வேலை நேரத்தில் மன நிம்மதி கிடைக்கும். அசர் தொழுதால் மறுமையில் நன்மை தரும், தொழுவதால் சொர்க்கவாசல் திறக்கும். மஹரிப் தொழுதால் குடும்பத்தில் பரக்கத், பாவங்கள் போக்கப்படும். இஷா தொழுதால் இரவின் தூக்கத்தில் நிம்மதி, கபரில் ஒளி, மறுமையில் பாதுகாப்பு கிடைக்கும். இதில் நீங்கள் எந்த தொழுகையை விட்டு விட்டு விடுவீர்கள்? உண்மையை காமெண்ட்ல சொல்லுங்கள். எல்லா தொழுகையும் முழுமையாக தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.